GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 7. சாலிய ICUல வச்சிருந்தாங்க. ஒரு நாள் ராத்திரி டைம் கொடுத்து அதுக்குள்ள அவ கண் முழிக்கணும்னு சொல்லி எனக்கு பயமும் அதிர்ச்சியும் தான் இருந்தது. நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கைக்கு அடுத்த பக்கமே இல்லாம போனா எப்படி இருக்கும்? அவ கண்ணை திறந்து எப்போ பார்ப்பான்னு வாசல்ல ஒரு நாள் முழுக்க காத்திருந்தேன். மதியம் 12 மணிக்கு தான் கண்ணு திறந்தா. இதோ இதோ பேசுறா. எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன் சாரின்னு சொன்னான். எல்லாமே அவ அம்மா கிட்ட. என்ன பார்க்கணும்னு அவளும் கேட்டா. உள்ள போக அனுமதி இல்லையே. ஒன்றும் இல்லைன்னு ஆறுதல் சொல்லணும்னு தோணுச்சு. அவ என்னை கேட்டு அழவே ஆரம்பிச்சதும் தான் டாக்டர் வந்து பார்த்து ரூம் மாற்றி விட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து சாலி வீட்டுக்கு வந்ததும் தான் ஆரம்பமாச்சு எல்லாமே. அத்தை அம்மா எல்லாரும் அவ கவனம் இல்லாம இருந்து தான் குழந்தை போயிடுச்சுன்னு திட்ட, வந்த எல்லாரும் ஆறுதல் சொல்றதுக்கு பதில் எப்படி 3 மாசம் வர தெரியாம இருந்த, அறிகுறி இல்லையா, இது கூடவா தெரியாம இருப்பாங்கன்னு நிறைய கேள்வி. இது பொண்ணுங்க விஷயம்னு சொல்லி என்னை பேசவே விடல. எல்லாரும் திட்டினாங்க, அழுதாங்க. அது அவளுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தானே இழப்பு. என்ன ஒருத்தரும் திட்டவே இல்லை. நான் ரூம் உள்ள துணி மாத்த மட்டும்தான் போவேன். என்னை பார்த்ததும் அழுகதான் வரும் அவளுக்கு. சாரி, தெரியாம போயிடுச்சு, தெரிஞ்சு செய்யலன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்பா. இழந்தது நானும் தானே, நானும் அவகிட்ட மன்னிப்பு கேட்பேன். ஆனாலும் அது அவளோட தப்புன்னு நம்ப வச்சுட்டாங்க. எங்களை பிரிக்க ஆரம்பமாச்சு கோவிட். நான் இருக்கிறது சப்ளை செயின் டிபார்ட்மெண்ட். ஆர்டர் செய்த பொருட்கள் எல்லாம் எங்கள் ஸ்டோரேஜ் ஏரியாவில் சேர ஆரம்பிச்சது. யார் என்ன ஆர்டர் செய்தாங்க, என்ன பொருள், எவ்வளோ நாள் தாங்கும்னு தெரியணும். முக்கியமாக பதப்படுத்தப்பட்ட உணவு எல்லாம் இருந்தால் வீணாக போயிடும். எனக்கு வேலை அதிகம் இருந்த நேரம் அது. சாலி தனியாகவே இருந்தா. வீட்டுக்கு போனாலும் கூட அவளோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கோவிட் வேற, அவளுக்கு இன்னும் ரிஸ்க். நான் பக்கத்திலேயே போக மாட்டேன். எங்களுக்கு இன்னும் பிரிவு அதிகமாக இருந்தது.
அவளை கைவிட்டு என் வேலையில கவனமா இருந்தது என் தப்பு. எங்கேயோ நான் அவளுக்கு தேவைப்பட்டு இருக்கேன். ஆனா அப்போ அவ பக்கத்துல நான் இல்லை. அதே சொல்லவும், புரியுதண்ணா, அண்ணி ஆறுதல் இல்லாத சூழ்நிலையில தான் இருந்திருக்காங்க. அதுவே அவங்களுக்கு பயத்தையும் அழுத்தத்தையும் தான் தந்திருக்கும். நீங்க செஞ்சது தப்பு தான் அண்ணா. அண்ணி கூட தான் நீங்க இருந்திருக்கணும். விதுரா சொல்ல, ஆமா, நான் செஞ்ச 2 தப்புல முதல் தப்பு இதான். இதுதான் சாலிக்கு நடந்த அடுத்த பிரச்சனைக்கு எல்லாம் காரணமா இருந்தது. அதி சொன்னான். சாலியின் அழைப்பு வர பாதி பொருள் மட்டும் வாங்கிவிட்டு பேசிக்கொண்டிருந்தவர்கள் மீதமும் வாங்கி கொண்டு இல்லம் வந்தனர். மணிவிழா பற்றிய விஷயங்கள் பேசி குழந்தைகளோடு அதி, கீர்த்தி, பிரகாஷ் மூவரும் அமர்ந்திருக்க விதுவும் யாலியும் சமையலில் கவனமாக இருந்தனர். அண்ணி, உங்களுக்கு அபார்ட் ஆனதை ஏன் எனக்கு சொல்லவே இல்லை? விது கேட்க, அப்போ நீ எங்க கூட இல்லை, அதான் தெரியல. இப்போ தெரிஞ்சிடுச்சு தானே, அதை விடு. எல்லாரையும் போல கேட்கிறேன்னு நினைக்காதீங்க அண்ணி. எப்படியாச்சு? தெரியாது, இருந்ததே தெரியாது. எப்பவும் போல இயல்பா இருந்துட்டேன், அதான் போயிடுச்சு. வேற எதுவும் கேட்காத ப்ளீஸ். யாலி பேசாம இருக்க, இன்னும் கஷ்டமா இருக்கா? விது கேட்க, அது கஷ்டம் இல்லை, குற்ற உணர்ச்சி. ஒரு உயிரை காப்பாற்ற முடியாத குற்ற உணர்வு என்னை கொல்லுது. அதுவும் அந்த உயிரோட அம்மா நான். 3 மாசமா எனக்குள்ளதானே இருந்தது. உணராத என்ன என்னன்னு சொல்றது? வலிக்கு மருந்து இருக்கு, இழப்புக்கு மருந்து இல்லையே. கடந்து வாங்கன்னு சொல்ற யாரும் நான் கடந்து வர உதவி செய்யல. தனியா தாண்டி வந்ததுல எனக்கு நிறைய அடி. சரி, அதை பேச வேண்டாம், விடுங்க. நம்ம பிரியாணி செய்வோம். எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கே பசி இருந்தா பசங்களுக்கெல்லாம் இந்நேரம் கண்டிப்பா பசிச்சிருக்கும். வேலையை பார்ப்போம். யாலி சமையலில் மீண்டும் கவனமாக சமையல் முடித்து விது, அதி, பிரகாஷ், கீர்த்திக்கு என பரிமாற அவளையும் அமர வைத்தாள் யாலி. பிள்ளைகளுக்கு காரம் இல்லாது எடுத்து வைத்த பிரியாணியை ஊட்டிவிட அவர்களோடு பிரதீஷ் அமர்ந்து கொள்ள மூவருக்கும் ஊட்டிவிட ஆரம்பித்திருந்தாள். கீர்த்தியும் விதுவும் நெருங்கியிருந்தனர். யாலி சமையலறையை சுத்தம் செய்த நேரத்தில் இங்கே ஹாலில் சாலி பத்தி விது என்கிட்ட கேட்டா கீர்த்தி. கொஞ்சம் சொன்னேன், மீதி நீ சொல்றியா? என்னால முடியல, கஷ்டமா இருக்கு.
நான் யாருக்கும் என் நோயாளியை பத்தி சொல்லக்கூடாது, அது தப்பு. கீர்த்தி மறுக்க, இவ என் தங்கச்சி, அவ அண்ணிய பத்தி தெரிஞ்சுக்க கேட்கறா. அண்ணன் என்னால சொல்ல முடியாதுன்னு உன்னை சொல்ல சொன்னேன். டாக்டரா இல்ல, என் ஃப்ரெண்டா. அதி சொல்ல, ரொம்ப பாயிண்டா பேசாதடா. அதானே உனக்கு பேச சொல்லியா தரணும். ஆனா பழசெல்லாம் எதுக்கு இப்போ? அவ நெருக்கமா இருக்கிற சிலருக்கு தான் அவளோட இயல்பை காட்டுறா கீர்த்தி. விதுக்கு எல்லாம் தெரிஞ்சா சாலிய இயல்புல வச்சுக்க முடியும். அவ கூட எனக்கு அப்புறம் அதிக நேரம் இருக்கிற ஒருத்தி விதுதான். அதான் கேட்கிறேன். ப்ளீஸ் பெரிய அண்ணி சொல்லுங்க, அண்ணிய பத்திரமா பார்த்துப்பேன். விதுரா கேட்க, தெரியும், அதனால தான் சொல்லலாம்னு இருக்கேன். கீர்த்தி சொல்ல, thanks அண்ணி, 2 நாள்ல உங்க வீட்டில் இருப்பேன். அப்போ 2 நாள்ல ஊருக்கு எஸ்கேப் ஆகி போயிடணும். பிரகாஷ் சொல்லவும், ஏன் ப்ரோ இப்படி சொல்றீங்க? அதி கேட்க, அட என்ன அருள், என் பூனைக்குட்டி ரெண்டையும் நான் தானே பார்க்கணும். ரெண்டும் விதவிதமாக கேள்வி கேட்கும். அதுவும் சின்னவன் இருக்கானே, அவனை என்னால் சமாளிக்க முடியாது. கீர்த்தி அவனை கிள்ளி வைக்க பிரகாஷ் கத்த அதியும் விதுவும் சிரித்திருந்தனர். அப்போது யாலியும் அங்கு வந்து அமர விது பேச்சை மாற்றினாள். இனியன் விதுவின் மடியில் படுக்க செழியன் யாலியின் மடியில் படுத்துக்கொண்டான். பிள்ளைகள் எல்லாம் படுத்துக்கொள்ள, பெரிய அண்ணி நீங்க சைக்கோதெரபிஸ்ட் தானே, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இவளுக்கு பேசாம கேள்வியின் நாயகின்னு பட்டம் கொடுத்துருவோம், எப்போ பாரு கேள்வி. அதி கிண்டல் செய்ய, என்ன கேள்வி? கீர்த்தி கேட்டாள். கற்பனை அப்படின்னா என்ன? ஒருத்தர் கற்பனைய இன்னொருத்தர் திருட முடியுமா? ஒரே போல கற்பனை வருமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரே சாயல்ல 2 கதை சாத்தியமா? கடவுளே, நான் இடத்த காலி பண்றேன், எனக்கு இது தேவையில்லாத கேள்வி. உனக்கு கேட்க வேற எதுவும் இல்லையா விது? யாலி சலித்து கொள்ள, சரி சரி, இன்னொரு சண்டை வேண்டாம், நாம இதை இன்னொரு நாள் பேசலாம். இப்போ படம் பார்க்கலாம், பிரியாணி சாப்பிட்டு மந்தமா இருக்கு அதி சொன்னான். அப்போ 2 பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்க பசங்களை பார்த்துப்போம். ஈவினிங் அக்கா வீட்டுக்கு போகணும். புலிக்குட்டி தூங்கினா அவ்வளோ சீக்கிரம் எழுப்ப முடியாது, ரிஸ்க் இதெல்லாம். நான் ஊருக்கு கிளம்பும்போது கொண்டு வந்து விட்டு போகிறேன், பத்திரமா பார்த்துக்கோங்க பிரகாஷ் சொன்னான்.
படம் போட்டு விடுங்க. அதி சொல்ல விது இன்சைட் அவுட் போட்டுவிட நேரம் சென்றது. படம் பார்த்ததுதான் என்றாலும் இப்போது குழந்தைகளுடன் பார்க்க பிடித்திருந்தது. படம் பற்றிய கருத்து, சுவாரஸ்ய தகவல்கள் எல்லாம் கீர்த்தி சொல்ல கேட்டுக்கொண்டே படம் பார்த்து கொண்டு இருக்க, கவி, சிவனேசன், பிரபா, சுசிதரன் என பெரியவர்கள் இல்லம் வர, அதன்பின் கீர்த்தி, பிரகாஷ் இருவருக்கும் ஓய்வில்லாத பேச்சுதான். பிரகாஷ் முகத்தில் அளவில்லா புன்னகை. அவனையும் வீட்டில் ஒருவனாக அவர்கள் பேசியது ஒரு பக்கம் இன்பம் என்றால், கவியரசி பிரகாஷை மகன் என சொல்லி மணிவிழாவில் முன்னிற்க வேண்டும் என சொன்னது மனம் நிறைய செய்திருந்தது. உண்மையில் உரிமையோடும் அன்போடும் பேசும் இவர்களை எப்படி விலக்கி வைப்பது? அவனிடம் செண்பகம் பாட்டி சொன்னதையெல்லாம் சொல்லி அவனின் முடிவையும் கேட்டு அந்த வீட்டில் ஒருவனாக வார்த்தையில் மட்டுமல்ல செயலிலும் செய்து காட்டியிருந்தனர். பிரகாஷ் அவர்களுக்கு பதில் சொல்லி அதியிடம் கலந்து ஆலோசனை செய்து முடிவை சொன்னான். வீட்டின் உள்ளே வந்தபோது இருந்த தயக்கமெல்லாம் இப்போது தூரம் போயிருந்தது. வாழ்வின் பெரும் வரம் எல்லாம் அன்பும் புரிதலும் கொண்ட மனிதர்கள்தானே. மாலை மணி 6:30 தாண்டி செல்ல பிரகாஷ், கீர்த்தி இருவரும் பிள்ளைகளுடன் பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்று கிளம்பியிருந்தனர். விதுவிடம் கீர்த்தி அவளின் எண் கொடுத்து அழைக்க சொன்னாள். பின் அனைவரையும் கண்டிப்பாக தங்கள் இல்லம் வர வேண்டும் என பிரகாஷ் அழைக்க சிவனேசன் வருவதாக வாக்கு கொடுத்தார். அன்றைய நாள் அழகாக சென்றிருந்தது. அன்று அதி அவனின் சாயாலியோடு பேச வேண்டும் என்று விடுமுறை எடுத்துக்கொண்டான். விதுவும் வீட்டுக்கு கிளம்ப இனியன் செழியன் இருவரையும் அறை செல்ல சொன்னாள். இருவரும் நகராமல் டிவி பார்க்க பெரியவர்கள் அனைவரையும் ஓய்வு எடுக்க சொல்லி அனுப்பி வைக்க கவி பேரன்கள் இருவரையும் அவரோடு அழைத்துச் சென்றிருந்தார். யாலி அவள் அறை செல்ல அதி விடுமுறை வாங்கியிருந்தான். அன்பு நிறைந்த உள்ளத்திலே இருப்பதெல்லாம் இன்பம். அத்தியாயம் 7 நிறைவு பெற்றது. கதை பற்றிய உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்திடுங்கள். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.